ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Namum valarnthu saathipom தோழி. இன்றைக்கி என்ன பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லா பெண்களுக்கும் வந்துட்டு நம்ம கையில் வந்துட்டு ஒரு நல்ல நாள் வருது அப்படின்னா நம்ம கையிலையும் பணம் இருக்கணும் அப்படின்னு நினைப்போம், சரிங்களா? எல்லாத்துக்குமே அந்த ஆசை இருக்கும். எல்லாத்துக்கும் சும்மா சும்மா வீட்டில் உள்ளவங்ககிட்ட போய் ஒரு 10க்கும் 20க்கும் நம்மளால் போயிட்டு கேட்டுட்ருக்க முடியாது. நம்ம கையில் ஒரு 5000 2000 இருக்கணும் அப்படின்னு நினைப்போம். அப்படித்தான் வருகிற தீபாவளிக்கு நம்ம கையில் ஒரு அமௌண்ட் இருக்கணும்னு நினைக்கிறோம். அது நான் எவ்வளோ இந்த நம்ம கையில் வந்துட்டு 5000 ரூபாய் இருக்கணும் அப்படின்றதுனால நான் 5000ன்னு போட்டிருக்கேன். உங்களால் சேமிக்க முடிஞ்சிச்சுன்னா நீங்கள் எவ்வளோ வேணாலும் இதில் சேமிக்கலாம், சரிங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எல்லாம் தொடர்ந்து என்னுடைய வீடியோவை பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பிடிச்சிருந்தா என்னுடைய சேனலுக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தீபாவளி அன்னைக்கு உங்கள் கையில் 5000 இருக்கணுமா? இதோ பார்க்கலாம் என்னென்னு. சேமிக்க நீங்கள் ரெடியா? வாங்க சேமிக்கலாம். நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் 50 நாட்கள், நம்ம தீபாவளிக்கு 50 நாட்கள் இருக்குது. அதில் தான் நம்ம சேமிக்க போகிறோம், சரிங்களா? ஃபஸ்ட்டு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தினசரி 100 ரூபாய் சேமிக்க போகிறாங்க. தினமும் நம்ம கையில் வந்துட்டு 100 ரூபாய் இருக்கிற மாதிரி நம்மளால் என்ன முடியுமோ அதை மிச்சப்படுத்தியோ, இல்லை வேலைக்கு போனீங்கன்னா ஒரு 100 ரூபாய் நம்ம எடுத்து வைக்க போகிறோம். எனக்கு 100 ரூபாய் இப்படி சொல்கிறீங்க, நான் வேலைக்கே போகல, நான் எப்படி எடுத்து வைக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலை, மதியம், இரவு. நான் அடிக்கடி முக்கியமாக 3 வீடியோ, நான் எந்த வீடியோ போட்டாலும் இந்த மாதிரி 3ஆக பிரித்து தான் போடுவேன். நீங்களே பார்த்துருப்பீங்க. இப்போ காலையில் 30 ரூபா போட்டோம் அப்படின்னா மதியம் 30 ரூபாய், இரவு 30 ரூபா. அப்போ மீதி 10 ரூபா வேணும்ல அப்படின்றதுனால நான் இந்த மாதிரி போட்டிருக்கேன். 33 ரூபா, இதுக்கு 33, 34 ரூபா. மொத்தம் நம்மளுக்கு 100 ரூபா வந்துருமா? இந்த மாதிரி சேமிங்க. நான் அதாவது பெண்கள் வேலைக்கு போகிறாங்க, டெய்லி சம்பளம் இல்லை வார சம்பளம்னா அவங்க தனியாக எடுத்து வச்சுக்குவாங்க. நான் வேலைக்கு போகாதவங்க நான் என்ன பண்ணுறது அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் பிரித்து வச்சு சேமிங்க. காலையில் 30 ரூபா, எப்படியாவது காலையில் 30 ரூபாய் எடுத்து வைக்கணுமே அப்படின்னு ஒரு நம்மளுக்கு வந்து ஒரு சேமிப்பு அப்படின்னு உருவாகிட்டோம்னா நம்ம நிறைய சிக்கனப்படுத்துவோம். இதை வாங்கக்கூடாது தேவையில்லை, அதை வாங்கக்கூடாது தேவையில்லை, ஓ இதில் மிச்சப்படுத்திட்டோம்னா இதில் நமக்கு 40 ரூபா கிடைக்குது அப்படின்னு சொல்லி என்ன செய்வோம்னா, நம்ம எந்த ஒரு பொருளையுமே வந்து தேவையில்லாமல் வாங்க மாட்டோம், சரிங்களா? இல்லை நான் கையில் காசு இருந்துச்சுன்னு வச்சுக்கோ, தேவையில்லாமல் வாங்குவோம். நம்ம சேமிக்கணும் அப்படின்னு நினச்சிட்டோம்னா எந்த ஒரு பொருளையுமே வாங்குறதுக்கு ஒரு தடவைக்கு 2 தடவை யோசித்து தான் வாங்குவோம், சரிங்களா? அந்த மாதிரி யோசிக்கும் போது உங்களுக்கு எப்படினாலும் ஒரு நாளைக்கு 100 ரூபாயை சேமிக்கிறதுக்கான உங்களுக்கு வழி கிடைக்கும், சரிங்களா? நம்ம சேமிக்கணும் அப்படின்னு நினச்சி நீங்கள் சேமிச்சிங்க அப்படின்னா எந்த வழியிலனாலும் நம்ம சேமிக்க முடியும், நல்ல வழியில், சரிங்களா? ஓகே, நான் பிஸ்னஸ் பண்ணுறேன், இல்லை நான் வேலைக்கு போகிறேன், இல்லை நான் ஏதாவது அன்னன்னைக்கு என்னால் சேமித்து ஒரு 100 200 சேமிக்க முடியும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த சேமிப்பை எடுத்துக்கலாம். நீங்கள் உங்கள் கையில் நீங்கள் நான் சொல்கிறேன் என்னால் சேமிக்க முடியலன்னு மட்டும் யாரும் சொல்லாதீங்க. 100 ரூபான்னு நினைப்பீங்க, ஆனால் நம்ம ஒரு 50 ரூபானாலும் சேமித்து வச்சோன்னு வச்சுக்கோங்க, நம்ம கையில் 2500 ரூபாய் இருக்கும்ல, அதை நினச்சி பாருங்கள், சரிங்களா? இது நான் 100 ரூபாய் சேமிப்புன்றது காமனாக எழுதியிருக்கேன். எனக்கு 50 ரூபா தான் சேமிக்க முடியும் அப்படின்னா கூட பரவாயில்லைங்க. 50 நாளைக்கு 50 ரூபா சேர்த்து வச்சாலும் நம்ம கையில் 2500 ரூபாய் இருக்குங்க. ஒரு நல்ல நாள் அன்னைக்கு நம்ம கையில் 2500 ரூபாய் இருக்குன்றதே மிகப்பெரிய விஷயம், சரிங்களா?
இது வந்து நான் சொல்கிறது வேலை செய்கிறவங்க, என்னால் சேமிக்க முடியும் அப்படின்றவங்க இந்த ரூ. 100. இல்லை எனக்கு ரூ. 100 ரொம்ப கஷ்டம் அப்படின்னு நினச்சவங்க ரூ. 50 கூட சேர்த்து வச்சுக்கலாம். சரிங்களா? ஆனால் சேமித்து வைங்கங்க. அப்போ தான் நம்ம வந்து தீபாவளி அன்னைக்கு நம்ம கையில் வந்துட்டு ஏதோ நல்ல நாள் அன்னைக்கு நம்மளால் ஏதோ ஒன்று டக்குன்னு வாங்க முடியும். இல்லை ஏதாவது உங்களுக்கு ஃபேன்சி ஐட்டம்ஸ் வாங்கணும், இல்லை ஏதாவது ஒரு பிள்ளைங்களுக்கு ஏதாவது ட்ரெஸ் எடுக்கணும்னா கூட டக்குன்னு நம்ம கையில் காசு இருக்கும்போது நம்ம எடுக்க முடியும். சரிங்களா? அதனால் இப்படி போட்டிருக்கிறேன். 50 நாளைக்கு ரூ. 100 சேர்த்து வச்சோம்னா ரூ. 5000. நீங்கள் 50 நாளைக்கு ரூ. 50 தான் சேர்த்து வைக்கிறீங்கன்னா உங்கள் கையில் ரூ. 2500 இருக்கும். எப்படியோ நீங்கள் சேமிக்கணும்னு நினச்சிட்டிங்கன்னு நினச்சிக்கோங்க, இன்னும் 50 நாளில் உங்கள் கையில் ரூ. 2000 தாராளமாக கிடைக்கும். சரிங்களா? அதனால் நீங்கள் சேமிக்க பாருங்கள். இந்த வீடியோவை வீடியோவாக பார்த்துட்டு மட்டும் விட்டுறாதீங்கங்க. ஐயா இவங்க என்னப்பா ரூ. 100 சொல்கிறாங்க ஒரு நாளைக்கு, அதெல்லாம் நமக்கு சாத்தியமா அப்படின்னு நினச்சிட்டு விட்றாதீங்க. உங்களால் ரூ. 50 சேமிக்க முடியும்னாலும் சேமிங்க. இல்லை ரூ. 25 தான் சேமிக்க முடியும்னா கூட சேமிங்கங்க. இன்னும் 50 நாள் தான் இருக்குது, மறக்காமல் சேமிங்க. இந்த வீடியோ பார்த்ததும் அப்படியே ஸ்கிப் பண்ணிடாதீங்க. இதில் உங்களுக்கு என்ன ஐடியா, ரூ. 100 இவங்க சேமிச்சிருக்காங்க, இவங்க ரூ. 100க்கு நம்ம சொல்லியிருக்காங்க, இவ நம்ம வந்து ரூ. 50க்கு சேமித்து வைப்போம் அப்படின்னு நம்மளே என்ன செய்யணும், ஒரு வீடியோ பார்த்து நம்ம வந்து ஐடியா கிடச்சிக்கும். சரிங்களா? நீங்கள் வந்துட்டு 50 நாளில் ரூ. 50 சேமிச்சிங்களா, இல்லை ரூ. 100 சேமிச்சிங்களா, இல்லை ரூ. 25 சேமிச்சிங்களா, இல்லை ரூ. 20 சேமிச்சிங்களான்றதை எனக்கு வீடியோ கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. ஓகே நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. தொடர்ந்து நம்ம சேனலுக்கு ஆதரவு தாங்க. ஓகே நண்பர்களே, பாய். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க நண்பர்களே.